ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம அன்னபூர்ணி மட்டும் இல்லைங்க, கடவுளும் நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ரூபத்தில் அவங்களுக்கு நல்லது செஞ்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் அவங்க வேண்டுதலுக்கு ஏற்றாப்புல கண்டிப்பாக அவங்க அதாவது விஜயோட ஃபோன் கண்டிப்பாக கிடைக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் உண்டியில் விழுந்த சீன் இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம நாட்டில் நடந்த ரியல் விஷயத்தை அழகாக எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தாங்க அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லாவே தெரியுது. ஸோ அப்போயே தெரிஞ்சிருச்சு உண்டியில் இருக்கிறது கோயிலுக்கு தான் சொந்தம், நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி சொல்கிறோன்றப்ப அவங்க மறுபடியும் ஒரு குழுவை கூட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து கோயில் நிர்வாகத்தில் எது இருந்தாலும் ஏலம் தான் விடுவோம், அதில் நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்கன்றாங்க. ஸோ அதில் அதிர்ச்சி, ஏன்னா ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபோன் அநியாயமாக போயிடும், காசு அவங்களுக்கு மேட்டர் இல்லை, அதில் இருக்க இன்ஃபர்மேஷன் அவங்க கைக்கு வரணும். அதுக்காகவே ரொம்ப டென்ஷனாக விஜய் வந்து இருக்கார். ஸோ அவரோட ரொம்ப நாள் கனவு வந்து நிறைவேற டைமில் இப்படி ஆகிறத அவரால் ஏற்றுக்க முடியல. அதுவும் இல்லாமல் ராஜேஸ்வரி சேர்த்து ஏற்றி விடுறது இன்னும் அவங்களுக்கு கடுப்பாகுது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நம்ம மேலே தப்பு வச்சுட்டு அவங்கள சொன்னால் என்ன, நீங்கள் ஏலத்தையே இது பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற நிலைக்கு முடிவு பண்ணுறாங்க. இங்கே நம்ம ஹீரோயின் ஒரு வகையில் ப்ரே பண்ணாங்க, கடவுளே நீ என்ன என்ன வேணால் கஷ்டப்படுத்திக்கோ, எப்படி வேணால் தன்னை இது பண்ணிக்கோ, ஆனால் என்னை தயவு செஞ்சு என்னை கையை மட்டும் விட்டுறாத, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா, நீ எப்படி வேணால் என்னை கதறடிச்சு அளவையே, நீ அதெல்லாம் வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்ச வேண்டுதலுக்கு பலன் கிடைக்காமங்களா போயிடும். கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு ரூபமாக ஏதோ ஒரு விஷயம் வரும். ஸோ அந்த பாட்டியம்மா, சாமி பாட்டியம்மாவே வந்து இந்த ஃபோன் வந்து உன்னோட புருஷனது, உனக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக வந்து இறங்கி வந்து அந்த கடவுளே செய்வாங்க, நீ அதனால் எதை பற்றியுமே யோசிக்காது, கடவுள் உன்னை சோதிப்பார் தவிர எக்காரணத்தை கொண்டு அவர் கைவிட மாட்டார், உனக்கு நல்லது தான் நடக்கும், எல்லாமே சீக்கிரம் மாறிடும், நீ கவலைப்படாத அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்ம ஹீரோயினுக்கு தேவைப்படுது. ஸோ அந்த விஷயம் நடந்தால் செம சூப்பராக இருக்கும். எப்படி அன்னபூர்ணி அவங்களுக்கு பாசிட்டிவாக பேசுகிறாங்களோ அதை தாண்டி அவங்க கடவுளை ரொம்ப நம்புகிறாங்க. அந்த கடவுள் வந்து நம்ம ஹீரோயினுக்கு இந்த மாதிரி பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும். ஸோ அது மூலிமா விஜய்கிட்ட ஒரு மாற்றத்தை அவங்க ஏற்படுக்கிறதோட அவர் பேசுகிறதுலையே அதை வந்து தவிர்க்கிறது தான் அவங்க ரொம்ப இப்பொழுதைக்கு விரும்புகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.